Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் மீதமான சாப்பாட்டை வச்சு அதில் சூப்பரான இட்லி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ஸோ பச்சரிசி, உளுத்தம்பருப்பு இதை ரெண்டையும் வந்து நல்லா 2 தடவை கழுவிட்டு 3 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. இது 3 மணி நேரம் ஊறினாலே போதும். ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீதமான சாதம் வந்து ஒரு கப்பு இருக்குது. ஸோ அதையும் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சியில் வந்து இந்த மீதமான சாதத்தை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஊற வச்ச அரிசி, உளுத்தம்பருப்பு இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சாதம் மீதமாயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம தாளித்து சாப்பிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இட்லியும் கூட செய்யலாம். சூப்பராக நல்லா புசு புசுன்னு குஷ்பு இட்லி மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நம்ம ஊற வச்ச அரிசி உளுத்தம்பருப்பையும் சேர்த்து இது கூடவே நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு அரைக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மாவு நல்லா இட்லி மாவாட்டமே சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம் அரைச்ச மாவை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மாவை வந்து கரைச்சி வச்சிடணும். இட்லிக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுவீங்களோ அதே ப்ரொசீஜர் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. 8 மணி நேரம் வந்து இதையும் வந்து நல்லா புளிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான இட்லி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. 6 மணி நேரம் புளிச்சா கூட போதும். ஆனால் 8 மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா நல்லாவே நல்லா புசு புசுன்னு பொங்கி வந்திருக்கும். இப்போ இந்த இட்லிக்கு ரெடி பண்ண மாவை வந்து நம்ம வந்து இட்லி குக்கரில் ஊற்றுறத விட இந்த மாதிரி துணி போட்டு இட்லி பானையில் ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா குண்டு குண்டாக இட்லி வந்து குஷ்பு இட்லி மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் துணி போட்டு இந்த மாதிரி மாவை வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. நம்ம இட்லிக்கு எப்படி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு கரைச்சி இப்போ இட்லியை வந்து ஊற்றி வச்சிடலாம்.
எப்பவும் போல் இட்லி வந்து எவ்வளோ நிமிஷம் நீங்கள் வேக விடுவீங்களோ அந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு வேக விட்டுருங்க. இட்லி எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இட்லியை ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். தண்ணி கொதிக்காமலே சில பேர் வச்சுருவாங்க. ஆனால் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா இட்லி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இட்லி நல்லா வந்து வெந்துருச்சு. சூப்பராக வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது நார்மலாக நம்ம அரிசியில் அரைக்கிற மாவை இட்லியை விட இந்த மீதமான சாதத்தில் வந்து அரைக்கும் போது இட்லி நல்லா சாஃப்டாக நல்லா குண்டு குண்டாக இருக்கும். சூப்பரான இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.